காலை வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கிறீங்களா? இந்த வீடியோவில் நம்ம துலாம் ராசிக்கான பிரத்யேகமான தினசரி ராசி பலன்களை நம்ம பார்த்துட்டு வரோம். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களும் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பாருங்கள், நான் லிங்க் கொடுத்துருக்கிறேன். மற்ற ராசிகளுக்கான ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்க முடியும். வீடியோவை முழுசாக பாருங்கள், அப்போ தான் நம்ம துலாம் ராசிக்கான முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்னைக்கு தெரிஞ்சுக்க முடியும். இன்றைய தினம் முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் புரட்டாசி மாதம் பதினான்காம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி மூன்று நிமிடம். நல்ல நேரம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஒரு மணி பதினைந்து நிமிடம் வரை. நல்ல நேரம் பிற்பகலில் மட்டுமே உள்ளது. கௌரி நல்ல நேரம் கௌரி நல்ல நேரம் மாலை மட்டுமே உள்ளது. மாலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் வரை நவமி, பின்பு தசமி. நட்சத்திரம் இன்று இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். சந்திராஷ்டமம் மூலம் மற்றும் பூராடம் நட்சத்திரங்கள். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் சூரியன் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி மற்றும் குரு. இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்தில் ராகு பகவான் அமர்ந்துள்ளார். மேலும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் உள்ளார். ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. சூரியன், செவ்வாய், புதன் ஆகிய மூன்று கிரகங்களும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ஒன்றாக இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசியிலேயே இன்றைய தினம் சுக்கிரன் அமர்ந்து காணப்படுகிறார். இந்த கிரக அமைப்புகள் காரணமாக நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு உற்சாகமான ஒரு தன்னம்பிக்கையான நாளாக அமையும். நண்பர்களே, இந்த வீடியோ நீங்க ஸ்கிப் செய்யாம முழுசா பாருங்க. அப்போதான் நீங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான காரியத்தை நமது துலாம் ராசி அன்பர்கள் தெரிஞ்சுக்க முடியும். மறக்காம நம்ம சேனலுக்கு Thulam today rasi palan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். ஏற்கனவே சப்போர்ட் செய்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி. இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் வழியாக உங்களுக்கு நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது சகோதரர் அல்லது சகோதரியின் உதவியால் இன்றைய தினம் நீங்கள் மிகுந்த பயனை அடைய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக இருக்கும். இன்றைய தினம் எழுத்து சார்ந்த பணிகளில் யார் யார் பணிபுரிகிறார்களோ அவர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். அந்த சாதகமான வாய்ப்புகளை நீங்கள் திறம்பட இன்று பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியும். இன்றைய தினம் தொழில் மிகச் சிறப்பாகவே அமையும். சிறுதொழில் முனைவோருக்கு இன்றைய தினம் எதிர்பார்த்த நல்ல உதவிகள் கிடைக்கப்பெற்று புதிய தொழில் ஆரம்பிக்க உங்களுக்கு தேவையான உதவிகள், கடன் உதவிகள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உற்சாகத்துடன் நீங்கள் செயல்பட வேண்டிய நாளாக இருக்கிறது. நீங்கள் சற்று உணர்ச்சி வசப்படுவதை மட்டும் தவிர்க்க விடுவது உங்களுக்கு மிகவும் நல்லது.
இன்றைய தினம் உங்களது குழந்தைகளின் நலன் கருதி நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். நீங்கள் ஒரு நல்ல முக்கியமான முடிவுகளையும் எடுப்பீர்கள். இன்றைய தினம் பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஆர்வத்துடன் நீங்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட எண் ஆறு. இன்றைய தினம் மாணவர்களுக்கு மிகச் சிறப்பான நாளாக அமையும். மாணவர்களுக்கு ஆராய்ச்சி மற்றும் விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் நல்ல ஒரு ஈடுபாடு அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அமையப் பெறுவீர்கள். உங்களுக்கு வழக்கமான ஈடுபாட்டை விட இன்று விளையாட்டில் அதிக ஈடுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. மாணவர்கள் இன்று ஆராய்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அதிகமாக ஈடுபட வாய்ப்புகள் ஆர்வ ஆர்வம் அதிகரித்து காணப்படுவார்கள். இன்றைய தினம் நீங்கள் உங்களது இளைய உறுப்பினர்களுடன் உங்களது இலவச நேரத்தை, அதாவது ஓய்வு நேரத்தை நன்காக பயன்படுத்தி கொண்டு உங்களுக்கு இன்று மகிழ்ச்சியான தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். மேலும் இன்றைய தினம் சில முக்கியமான வேலைகள் உங்களது உறவினர்களின் வருகையால் சற்று தாமதமாக வாய்ப்புகள் உண்டு. இதனால் உங்களது உங்களுக்கு சற்று குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகளும் உண்டு. இருந்தாலும் அது சரியாகிவிடும் என்பதால் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது மனம் விரும்பிய காதலருடன் நீங்கள் எங்காவது வெளியில் செல்ல ஒரு திட்டத்தை தீட்ட வாய்ப்புகள் உண்டு. ஆனால் அது நடைபெறாமல் போகவும் வாய்ப்புகள் உண்டு. எனவே இதனால் நீங்கள் அப்செட்ஸ் ஆக வேண்டாம். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு புரிதல் உங்களது வாழ்க்கை துணையுடன் ஏற்படக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடனும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு இனிமையான நாளாகவே அமையும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். இன்றைய தினம் நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு மதிப்பும் ஒரு செல்வாக்கும் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். உங்களது செல்வாக்கு இன்று உயரக்கூடிய நாளாக அமையும். நீங்கள் எந்த இடத்திற்கு சென்றாலும், உங்களது பணிபுரியும் இடம் அல்லது அலுவலகம் என எங்கு சென்றாலும் இன்றைய தினம் உங்களது வீட்டிலும் கூட உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்கான சூழ்நிலையை நீங்கள் காண்பதை உணர்வீர்கள். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நல்ல உற்சாகம் தென்படும் நாளாக இருக்கும். நீங்கள் ஏற்கனவே தடைபட்டிருந்த பாதியில் நின்ற கட்டிட வேலைகளை இன்று மீண்டும் தொடர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சி இதன் மூலமாகவும் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக இன்றைய தினம் துலாம் ராசி அன்பர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், இன்றைய தினம் நீங்கள் சற்று பொறுமையுடன் செயல்பட வேண்டும். உங்களது சமயோசி சமயோசித புத்தி இன்று அதிகரிக்கும் நாளாக இருக்கிறது. உங்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் ஒரு நல்ல புரிதலுடன் உங்களது வேலையை அணுகுமுறை செய்யும் நாளாக அமையப்பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளை செய்யுங்கள். கண்டிப்பாக சற்று பொறுமையுடன் காத்திருங்கள். சிறப்பான வெற்றிகளை இன்றைய தினம் நீங்கள் பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சிறப்பான சமயோசித புத்தி மற்றும் நல்ல ஒரு வேலை பற்றின புரிதலுடன் நீங்கள் செய்யும் காரியங்கள் இருப்பதால் இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த வெற்றிகளை பெறுவீர்கள். இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் இதை கட்டாயமாக செய்தே ஆக வேண்டும். இன்றைய தினம் உங்களுக்கு சற்று வேலை பளு காரணமாக உங்களுக்கு ஓய்வு நேரங்கள் குறைவாக இருக்கலாம். ஆனாலும் ஓய்வு நேரத்தில் நீங்கள் இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன், குறிப்பாக இளைய உறுப்பினர்களுடன் மகிழ்ச்சியுடன் நீங்கள் அளவலாவி மகிழ்வதில் அதிக கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினம் மிகவும் உற்சாகமாக காணப்படுவீர்கள்.
இன்றைய தினம் வியாபாரிகள் முக்கிய பேச்சுவார்த்தைகளை நடைபெற்றுக் கொள்ளலாம். குறிப்பாக உங்களது வாடிக்கையாளர்களுடன் நீங்கள் இன்று பேச்சுவார்த்தை நடத்த அற்புதமான நாளாக அமையப்பெறும். உங்களது வாடிக்கையாளர்களுடன் உங்களது இனிமையான பேச்சுக்கள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தினமாக உங்களது வியாபாரத்தில் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். எனவே வியாபாரிகளுக்கு இன்று மிகவும் அற்புதமான நாளாக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நட்சத்திர ரீதியாக பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் எழுத்தாளர்களுக்கு ஒரு நல்ல நாளாக அமைகிறது. குறிப்பாக எழுத்து சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு சாதகமான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், தன்னம்பிக்கை மனதில் அதிகரிக்கும் நாளாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களிலேயே உங்களுக்கு அதிகமான ஆர்வங்கள் காணப்படலாம். மேலும் இன்றைய தினம் நீங்கள் சிறு தொழில் ஏதேனும் ஆரம்பிக்க நினைத்திருந்தால் கண்டிப்பாக இன்றைய தினம் நீங்கள் முயற்சி செய்யுங்கள். உங்களுக்கு எதிர்பார்த்த உதவிகள், கடன் உதவிகள் மற்றும் மற்ற உதவிகள் கிடைக்கப்பெற்று உங்களது தொழிலை நீங்கள் ஆரம்பிப்பதில் ஒரு நல்ல ஒரு உற்சாகமான தன்னம்பிக்கையான சூழ்நிலையை நீங்கள் பெறுவீர்கள். எனவே இன்றைய தினம் நீங்கள் தொழில் சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு மாணவர்களுக்கு குறிப்பாக நல்ல ஒரு நாளாக அமைகிறது. அனைவருக்குமே இன்று ஆராய்ச்சி மற்றும் விளையாட்டு தொடர்பான விஷயங்களில் அதிக ஆர்வங்கள், ஈடுபாடுகள் ஏற்படக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் பொழுதுபோக்கு சம்பந்தமான விஷயங்களிலும் விளையாட்டுகளிலுமே மனம் நாட்டமடைய செய்யும். இன்றைய தினம் உங்களுக்கு செல்லும் இடங்களிலெல்லாம் செல்வாக்கும் அதிகரிக்கும் நாளாக அமையும். உங்களது வீடு, அலுவலகம் என எங்கு சென்றாலும் உங்களுக்கு இன்று வழக்கமானதை விட அதிகமான செல்வாக்கு இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். எனவே இன்றைய தினம் மிகவும் மகிழ்ச்சியுடன் தன்னம்பிக்கையுடன் காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவீர்கள். நண்பர்களே, இன்றைய தினத்தில் நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் மற்றும் அதிர்ஷ்ட எண்ணை நான் ஏற்கனவே வீடியோவின் இடையில் கூறியிருக்கிறேன். ஸ்கிப் செய்து பார்த்தவர்கள் முழுமையாக மீண்டும் பார்த்து அதை தெரிந்து கொள்ளலாம். நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் அவங்க ராசி பலன்களை பார்த்து தெரிஞ்சுக்கட்டும். கண்டிப்பா இது உங்களுக்கு உபயோகமா இருக்குதா இல்லையா அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அது எங்க வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ண உதவியா இருக்கும். கண்டிப்பா நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனை அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ நாளைய வீடியோவில் நாளை ராசி பலன்களுடன் உங்களை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.